உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆர் இயற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம இரண்டென்றே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தைரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன் கதை திருகை வேலை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வானின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணரும் போல் உள்ளும் புறத்துமுளனென்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோக்கும் மறந்துமாம் ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தனிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. ஆஞ்சநேயர் திரும்புறதோட பார்த்தோம். இப்போ ராமாயணத்துலேருந்து நாம் சில நடைமுறை விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆஞ்சநேயன் வந்து தூதனாக போனது ராமனுக்காக. ராமனை ஆஞ்சநேயர் தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் அரசியல் ரீதியான தலைவர் யாருன்னா சுக்ரீவனும் அங்கதனும். ஏன்னா அவர் அமைச்சராக வேலை பார்க்கறது வாலி வாலியுடைய அந்த கிஷ்கிந்தையில் அமைச்சராக இருந்தார். வாலி இறந்ததுக்கப்புறம் அங்கதன் வந்து இளவரசர் பட்டம், அங்கதனுக்கு இன்சார்ஜாக பொறுப்பாளராக சுக்ரீவன் அரசை கவனிச்சிட்டு இருக்கார். இப்போ இதில் ரெண்டு கவனிக்கணும். அரச தூதனாக ஆஞ்சநேயர் போறார் இல்லையா? ஏன்னா அதனால தான் அங்கே போக போக சொல்லும்போது முதல்ல ராமனை பற்றியே சொல்லலை. ராவணன்ட்ட சொல்லும்போது நான் வாலியுடைய தூதன், அங்கதனுடைய தூதன் அப்படின்னு சொன்ன உடனே தான் ராவணன் கேட்குறான், நீ வாலி எப்படி இருக்காருன்னு கேட்குறான். வாலியை ராமன் அனுப்பிட்டா, ஒரே பாணத்தில் மேலே அனுப்பிட்டாருன்னு உடனே தான் கோபம் வருது ராவணனுக்கு. ஆக அபிஷியல் மெசஞ்சர் யாருன்னு கேட்டால் சுக்ரீவன் மற்றும் அங்கதன் என்னுடைய அபிஷியல் மெசஞ்சராக போயிருக்கார். அதனால தான் பார்த்ததுக்கு அடையாளமாக போகும்போது அடையாளமாக கணையாழியை வாங்கிட்டு போகிறார், வரும்போது சூடாமணியை வாங்கிட்டு வர்றார். சாதாரணமாக ஒரு தூதனாக போனால் இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கிடையாது, அங்கீகரிக்கப்பட்ட தூதன். அதனால தான் விபீஷணன் கூட சொன்னார், அந்த தூதனை ஒன்றும் பண்ணக்கூடாது, கொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு நாட்டினுடைய தூதனை அவமதிச்சா அந்த நாட்டை எதிரியான மாதிரி ஆகிடும். அதனால அவன் சொந்த வந்த செய்தியை கேட்டுக்க அப்படின்னு தெரியும். வந்த தூதன் தன்னுடைய பணியை செய்யாமல் நம்முடைய நாட்டை எரிச்சதுனால, காடுகள்லாம் எரிச்சதுனால அவருக்கு ஒரு சின்ன பாடம் கற்பிக்கணும்னு வாலில் நெருப்பை வைக்கிறார். நெருப்பை அவர் அந்த நெருப்பை இலங்கை பூரா வச்சுட்டு போகிறார். அதோடு போன வாரம் பார்த்தோம். எதுக்காக இவ்வளோ பெரிய பீடிகை சொல்கிறேன்னா, அரசியல் எப்படி இருக்கணும், எது முறைன்னு ராமாயணமும் மகாபாரதமும் கற்றுக் கொடுக்கும். எங்கே எங்கே முறை தவறி நடக்கிறாங்களோ அப்போ பகவானே சொல்லி தருவார், நீ செய்கிறது தப்புன்னு. மகாபாரதத்தில் ரொம்ப வரும். அர்ஜுனனுக்கு பல விஷயங்களை சொல்லி தருவார், நீ இப்படித்தான் போகணும், இப்படித்தான் நடக்கணும்னு. ஆக நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டத்தில் இருக்கக்கூடிய பல வகையான விஷயங்கள் நம்முடைய ராமாயண மகாபாரதத்தில் இருக்குது. தூதன்னா எப்படி இருக்கணும், தூதனை எப்படி மதிக்கணும், எதிரி சிறைப்பட்டா அவனை எப்படி நடத்தணும், பிணை கைதியை எப்படி நடத்தணும், இது பூராமே இருக்குது, நம்முடைய காவியங்கள்லேயே இருக்குது. இப்போ ஆஞ்சநேயர் திரும்பின உடனே என்ன பண்ணுறாருன்னா, நேராக ராமர்கிட்ட போகலை, அந்த பறந்து வந்து மகேந்திரகிரிங்கிற இடத்துல இருந்தா புறப்படுறார். அந்த மலை முகட்டில் இருந்தால் தாவி போகிறார். அந்த மகேந்திரகிரிங்கிறது கிஷ்கிந்தைக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் அது. அந்த மகேந்திரகிரியினுடைய அந்த இடத்துல வந்து குதிக்கிறார். குதிச்ச உடனே வானர வீரர்களெல்லாம் ஆஞ்சநேயரை கண்ட உடனே கரகோஷம் எழுப்புறாங்க. ஏன்னா எல்லா வீரர்களும் எல்லா மற்ற திசைகளில் போனவங்கெல்லாம் திரும்பிட்டாங்க, அந்த பக்கம்லாம் இல்லைன்னு. இந்த தென் திசை ஒன்று தான் ஜடாயுவும் சம்பாதியும் காட்டின இடம். சம்பாதியும் இந்த பக்கம்தான் ராவணன்கிற ஒரு ராட்சசன் இருக்கான், தூக்கிட்டு போனான்னு. ஜடாயும் காண்பித்தது ஒரு ராட்சசன், பெரிய ராட்சசன், அவனோட சண்டை போட்டேன் ராவணன், அவன் இந்த தென் திசை பக்கம் போனான்னு சொல்லி காமிச்சான். இந்த தென் திசை தான் யாரும் போக முடியாதுன்னு ஆஞ்சநேயர் போகிறார். அப்போ எல்லாரும் திரும்பின உடனே ஆஞ்சநேயர் வரலைன்னு உடனே பின்னால் ராமன் சொல்லுவான், அது அப்புறம் பின்னால் பார்ப்போம். அப்போ என்ன ஆச்சோ அப்படின்னு போய் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆகிவிட்டது. ஒரு மாத காலம் ஆன உடனே இவரை சுற்றி அங்கே போய் தேடி எல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்கு நம்ம பார்க்கும்போது ஒரு நிமிஷத்தில் நடந்தது மாதிரி தெரியும். ஒரு மாத காலம் அலைஞ்சிருக்கார். இங்கேருந்து அங்கே போய் ஒவ்வொரு இடமா போய் பார்த்து ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு இடத்துல கழித்து போயிருக்கார். இப்போ ஆஞ்சநேயர் வந்த உடனே என்ன பண்ணுறார்? வாலி காதலனை முந்தை வணங்கினன் என்கின் வேந்தை காலுற பணிந்து பின்னை கடன்முறை கடவோர்க்கெல்லாம் ஏழுரை இயற்றி ஆங்கன் இருந்து இவன் இருந்தோர்க்கெல்லாம் ஞால நாயகன் தன் தேவி சொல்லினல் நன்மை என்றான். எல்லாரும் கேட்குறாங்க சுற்றி அங்கதனிலேருந்து வானர வீரர்கள்லாம் என்னாச்சு போனது அப்படிங்கிறான். உடனே அங்கதனை வணங்கி, அரசே நான் எல்லாம் பார்த்தேன், தேவி நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நல்லபடியாக நடந்ததுன்னு சுருக்கமாக சொல்றார். ஆண்டகை தேவி உள்ளத்து அருந்தவம் அமையச் சொல்லி பூண்ட பேர் அடையாளங்களை கை கொண்டதும் புகன்று போரில் நீண்டவாள் அரக்கரோடு நிகழ்ந்ததும் நெருப்பு சிந்தி மீண்டதும் விளம்பந்தான் தன் வெற்றியை உரைப்ப வெல்கி. ரொம்ப சுருக்கமாக தாயாரை பார்த்துட்டேன், அடையாளம் அவங்களும் கொடுத்தாங்க, அரக்கர்களையெல்லாம் துவம்சம் பண்ணிட்டேன், பண்ணிட்டு எனக்கு வாளில் நெருப்பு வச்சோம், அந்த நெருப்பை வச்சு ஊரெல்லாம் எரிச்சிட்டேன் அப்படிங்கிற செய்தியை சுருக்கமாக சொல்கிறார். இது எதுக்காக சொல்கிறாருன்னு கேட்டால், வானரப்படைகளுக்கு உற்சாகம் கொடுக்குறக்காக. நம்மால் செய்ய முடியும், நான் ஒருத்தனாவே போய் நிறைய அரக்கர்களை கொன்று விட்டேன், இலங்கை மாநகருக்கு நெருப்பு வச்சுட்டேன், தேவியை பார்த்து விட்டேன், அடையாளம் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை கேட்ட உடனே என்ன ஆயிருக்கும்? எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம். இப்போ சுக்ரீவனுடைய பேசிக்கிட்டு இருக்கார் ராமர். என்ன பேசுறார்? இது இங்கே, அதாவது மகேந்திர மலையுடைய அடிவாரத்தில் மலை உச்சியில சுக்ரீவன் இருக்கா, ராமர் ஒரு பாறை மேலே உட்கார்ந்துட்டு இருக்கார், பேசுறார். குறித்த நாள் இகழ்ந்தன. ராமன் கவலைப்படுறார் சுக்ரீவன்ட்ட. குறித்த நாள் இகழ்ந்தன குன்ற தென்திசை வெறி கருங்குழலியை நாடல் போயின மேயினார் பிரித்திலன் வந்திலர் மாண்டுலார்களோ பிரித்து அவர் குற்றது என்னை வெற்றியோ. தென்திசைக்கு ஆஞ்சநேயர் போனாரே, என்னாச்சுன்னு தெரியலையே, அனுமனை அனுப்பினோமே, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிவிட்டது. தென்திசை போனவர் என்னுடைய நாயகியை பார்த்தாரா அல்லது என்னன்னு தெரியலையே அப்படின்னு கவலைப்படுறார். என்புழி அனுப்பனும் இரவி என்பவன் தென்புறத்து உளன் என தெரிந்து ஆயினான். பொன்மொழி தடக்கை அப்பொருவிய வீரனும் அன்பொரு சித்தையன் அமைய நோக்கினான். உடனே சுக்ரீவன் சொல்றார், நீங்கள் இப்படி கவலைப்படவே வேண்டியதில்லை, அனுமன் சாதாரண ஆள் இல்லை, ரொம்ப ஆற்றல் உள்ளவர், அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்தி நடக்கும்னு ஆறுதல் சொல்கிறார். இவர் சொல்லி கொண்டிருக்கும் போதே இங்கே வானர வீரர்களெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் வந்த சந்தோஷத்தில் ஆடிப்பாடி ஒரே சத்தமாக இருக்குது. அந்த சத்தம் கேட்ட உடனே சுக்ரீவன் இப்படி சொல்கிறார், நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆஞ்சநேயர் வந்துட்டார் போல இருக்குது அப்படின்னு. உடனே ஆஞ்சநேயர் நேரம் வரார். எய்தினன் அனுமனும் எய்தி ஏந்தல் மொய்கழல் தொழுகிலன் முளரி நீங்கிய தையலை நோக்கிய தலையன் கையினன் வையகம் தழி நெடிது இறைஞ்சி வர இறைஞ்சி வரத்தினான். இப்போ இதான் இப்போ ராமருக்கு ஒரு குறிப்பால் உணர்த்துறான். ஆஞ்சநேயர் வந்த உடனே எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு சுக்ரீவனுக்கு வணக்கம் சொல்லிட்டு ராமபிரானுக்கு வணக்கம் சொல்றார். எப்பவும் ராமர் ஆஞ்சநேயர் ராமரை பார்த்த உடனே ராமருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார். என்ன அவருடைய தொண்டன். இப்போ என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், எய்தினன் அனுமனும் எய்தி ஏந்தன் மொய்கழல் தொழுகிலன், காலில் விழலையாம். என்ன பண்ணான்னு கேட்டால், சீதை இருந்த திசையில் கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து ராமன் பக்கம் காலை நீக்கினான். ரெண்டு கையையும் கூப்பி சீதை பக்கம் தரையில் விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்தான். இப்போ ராமருக்கு ஒரே ஆச்சரியம். திந்திரல் அவன் செயல் தெரிய நோக்கினான். ராமர் அப்படியே பார்க்கிறார் ஆச்சரியமா. வண்டியல் ஓதியும் வலியன் மற்றிவன் கண்டதும் உண்டல் உண்டு அவள் கற்பு நன்றென கொண்டனன் குறிப்பினால் உண்டும் கொள்கையான். இப்போ பேசிக்கிட்டு இருந்தால் இந்த நேரத்தில் பேசக்கூடிய நேரம் இல்லை. வந்தவுடனே ரெண்டு பேருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது. எந்த வார்த்தை சொன்னாலும் ஆர்வம் கூட இருக்கும். அதனால் இவன் செயலில் காட்டினானா ராமன். நேர இலங்கையை நோக்கி விழுந்து கும்பிட்டானான். கும்பிட்டு ராமன் பக்கம் காலை நீட்டினா சீதை பக்கம் கையை நீட்டி வணங்கினார். வணங்கின உடனே உடனே ராமனுக்கு குறிப்பால் உணர்ந்து கொண்டான். ஏன் உணர்ந்தான்னா, சீதை இன்னும் உயிரோடு இருக்கிறாள், அவளுடைய கற்புக்கு எந்த பங்கமும் இல்லை, நல்லபடியாக பார்த்துட்டு வந்திருக்கார் அப்படிங்கிறதுக்கு. இப்போ தான் ராமன் பேச ஆரம்பிக்கிறான். எழுந்த உடனே அப்போ ராமனை நோக்கி கைகளால் வணங்கி, கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால், இந்த வார்த்தை தான் முதல் வார்த்தை. கண்டனன், அதான் சொல்லும்போது கண்டேன் சீதைன்னு சொல்லுவாங்க. கண்டனன் கற்பினுக்கு அணியை சீதைங்கிற வார்த்தையை அவர் சொல்லலை. கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தென்திரை அலைகடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயக இனி துரத்தி ஐயமும் பண்டுல துயரும் என்று அனுமன் பண்ணுவான். தமிழில் உள்ள சிறப்பு என்னென்னா, அந்த பேசுறதுக்கு பத்து இருபது வார்த்தை இருக்குது. விளம்பினான், சொன்னான், இயம்பினான், பண்ணினான், பேசினான், உரைத்தான். எத்தனை வார்த்தை பாருங்க தமிழில். வேற எந்த வார்த்தையிலையும் அப்படி கிடையாது. எந்த ஒரு அதனால தமிழ் வந்து தொல்மொழி செம்மொழின்னு சொல்கிற காரணம் என்ன, தமிழில் மாத்திரம் ஒரே விஷயத்தை பேசுறதுக்கு பதினஞ்சு வார்த்தை இருக்குது. அதே மாதிரி ஒரே வார்த்தைக்கு பல அர்த்தங்களும் உண்டு தமிழில். மது அப்படின்னா தேன், மதுனா மதுக்கும் பேர். இதே மாதிரி பல ஒரே அர்த்தம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒரே வார்த்தைக்கு பல அர்த்தம், அது இடத்த பொறுத்து மாறும். அதே மாதிரி மகன்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மகன், மைந்தன், பிள்ளை, புத்திரன், புதல்வன், இப்படி பல வார்த்தைகள் இருக்குது. இதில் ஒவ்வொன்றுக்குமே ஒரு அர்த்தம் இருக்குது. எல்லா இடத்துலையும் பையன்கிற இடத்துல அதை போட்டுட முடியாதான், அந்தந்த இடத்துல அந்தந்த வார்த்தை போடணும். இதுதான் கவி நயம்ங்கிறது. அதே மாதிரி இப்போ பண்ணு பண்ணினான்ங்கிறான். பண்ணுதல்னா என்னன்னா திரும்ப திரும்ப சொல்கிறது. என்ன இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிறோமா இல்லையா? இப்போ என்ன அர்த்தம்னா பண்ணுதல்னா திரும்ப திரும்ப அதே இதை சொல்கிறது. இப்போ கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தென்திரை அலைகடல் தென்னகர், இதான் சொல்லின் செல்வன்கிறது. பாருங்க, நாலே வார்த்தையில் எல்லாத்தையும் சொல்லிடுறார். என்ன சொல்கிறார்? கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால். என்னுடைய இதில் இது கூட ரெண்டு அர்த்தம் இருக்குது. கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால், ரெண்டு அர்த்தம். கண்ணால் பார்த்தேங்கிறார். எல்லாரும் சொல்லும்போது நம்ம அப்படித்தான் சொல்லிட்டு இருப்போம். பின்னால் வாரியார் சுவாமிகள் சொன்னார், கண்டனன் கற்பிணிக்கு அணியை கண்களால். எல்லாரும் கண்ணால் தானே பார்ப்போம்.
மூக்காலையை பார்க்க போகிறோம். இது என்ன கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால்னா, ஒரு பெண்ணுடைய கற்பை அவளுடைய கண் பார்வையிலேருந்து தெரிஞ்சுக்கலாமா. ஒரு பெண் வந்து பார்க்குற பார்வையிலே, அதனால தான் நிலம், அப்போ பெண்கள் வந்து நிலத்தை தவிர வேற எங்கேயும் ஒரு புருஷனை பார்க்கறது இல்லைன்னு சொல்லி நம்முடைய பழைய பழக்கம். அந்த கண் பார்வையிலேயே ஒருத்தி எப்படிப்பட்டவள்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி அவர்களுக்கு இன்னொரு சிறப்பு உண்டு பெண்களுக்கு. ஒருத்தன் பார்க்குற பார்வையை வச்சே கண்டுபிடிச்சிடுவா, அவங்க ஒரு மாதிரியாக பார்க்குறாம்பா, நமக்கு தெரியாது. அது அந்த கண்களில் கண்களுக்கான ஒரு சிறப்பு. அதனால தான் ரா ஆஞ்சநேயர் என்ன சொன்னார், கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் இவன் கண்ணை சொல்லலை, அவளுடைய கண்களில் இருக்கக்கூடிய அந்த கண்ணீர் வழிந்த சோகமான பார்வை, அவளுடைய சோகம், அவ பார்த்த பார்வை, அதுலேருந்து அவளுடைய கண்களால் அவளுடைய கற்பினை தெரிஞ்சு கொண்டேன்னா இதுதான் அர்த்தம். கண்டனன் கற்பினுக்கு அணியை அவள் கண்களால். இதுதான் கம்பனுடைய சிறப்பு. அடுத்தது தென்திரை அலைகடல் இலங்கை தென்னகர். தென்திரை அலைகடல், திரைனா கடல்னா தென்திரை, தென் பக்கத்தில் உள்ள அலைகடல் பெரிய கடல், இலங்கை தென்னகர், தென்னகரில் தென்பக்க தென்பகுதியில் உள்ள இலங்கை நகரத்தில் பார்த்தேன். அடுத்தது அண்டர் நாயக, உலகத்தினுடைய நாயகனே, இனி துரத்தி ஐயமும், உன்னுடைய சந்தேகத்தை விட்டுடுங்க. பண்டுள்ள துயரமும் என்று அனுமன் பண்ணுவான். உங்களுடைய கஷ்டத்தையும் சந்தேகத்தையும் துரத்தி விடுங்கள், ஏன்னா இனிமேல் கவலை இல்லை. அவள் கண் ரெண்டு விஷயம், ஒன்று அவள் நலமாக இருக்காங்கிறது ஒன்று, கற்போடு இருக்காங்கிறது ஒன்று, அதை நான் என் கண்களாலே பார்த்து விட்டேன், இது ஒன்று. இவ்வளோ பார்த்துட்டு அந்த நகரத்தையும் சொல்கிறார். அடுத்தது அவள் எப்படிப்பட்டவங்கிறதுக்கு அப்போ அவளுடைய பெருமையை சொல்கிறார். ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து பெண்களோடு பழகினவர் இல்லை, இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறார். பார்க்கக்கூடிய பெண் வந்து கற்புக்கரசியாக இருக்கா. உன் பெரு தேவி என்றும் அவ அவர் சீதையுடைய பெருமையை சொல்கிறார். உன் பெரும் தேவி என்றும் உரிமைக்கும் உன்னை பெற்ற மண் பெரும் மருகி என்னும் வாய்மைக்கும் மிதிலை மன்னன் தன் பெருமை தனைய என்னும் தகமைக்கும் தலைமை சான்றால் என் பெரும் தெய்வம் ஐய இன்னமும் கேட்டி என்றான். இப்போ இதுவரை ராமனை தெய்வமாக நினைச்சான் அனுமன், நீ என்னோட தெய்வம்னு. இப்போ சீதையை பார்த்ததுக்கப்புறம் என் பெரும் தெய்வம்னுட்டான், என்னுடைய பெரிய தெய்வம்னா. அப்போ ராமரை விட சீதையை இந்த இடத்துல அனுமன் உயர்த்துகிறார். எப்படி உயர்த்தான்? உன் பெரும் தேவி என்றும், உன்னுடைய பெரிய தேவி, பெரும் தேவி. அப்போ மற்றவங்கெல்லாம் தேவி, இவ பெரும் தேவி, பெருமைக்குரிய தேவி. பெரும்னா பெருமைன்னு ஒரு அர்த்தம், பெரியன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. உன் பெரும் தேவி என்றும் உரிமைக்கும் உன்னை பெற்ற மண் பெரும் மருகு என்னும் வாய்மைக்கும். ஏன்னா இந்த உங்க வம்சம் வந்து வாய்மைக்கு பெரிய வம்சம், அதனால தான் வாய்மையும் மரபும் காத்துன்னு சொல்லுவாங்க. சத்திய வம்சத்தில் வந்தவர் நீ, உன்னுடைய அந்த வா அந்த மதுரைக்கும் மிதிலை மன்னன் தன் பெரும் தனையை என்னும் தகமைக்கும். யாருடைய பொண்ணு அவ? ஜனக மகாராஜாவுடைய பொண்ணு. அந்த பெருமைக்கும் தகமைக்கும் தலைமை சான்றாள். எல்லா இதுக்கும் அவள் தலைமையானவள் ஆயிட்டாள். உனக்கு உனக்கு மனைவிங்கிற ஒரு த தலைமை பொறுப்பு இருக்கு. அடுத்த பொறுப்பு இந்த பெண்களுக்கெல்லாம் பெரும் தேவியானவள். அடுத்தது அடுத்தது ராமனாகிய உனக்கு அவள் பெரும் தேவி ஆயிட்டாள். இப்படி பல சிறப்புகளை சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் உன்குலம் உன்னதாக்கி உயர் புகழுக்கு ஒருத்தியாய் தன்குலம் தன்னதாக்கி தன்னை இத்தனிமை செய்தான் வன்குலம் கூற்று கீந்து அது வானவர் குலத்தை வாழ்வித்து என் குலம் எனக்கு தந்தால் எண்ணினை செய்து எம்மாய். இப்போ ரொம்ப அருமையாக சொல்ற, என்ன சொல்கிறான்னா, உன் குலம் உன்னதாக்கி உன்னுடைய குலத்தை பெருமையை உனக்கே சொந்தமாக்கிறான். ஏன்னா இப்போ இவ ஒரு அடுத்தவனுடைய அரண்மனையில் போய் இன்னொரு ஆடவரால் கவரப்பட்டவள்ங்கிற பேர் ஆயிடுச்சுன்னா உலகம் பழுது பழுதாக்கும். ஆனால் இவ என்ன சொன்னா, உன் குலம் உன்னதாக்கி உயர் புகழுக்கு ஒருத்தியாய தன் குலம் தன்னதாக்கி. இவளுக்கு பிறந்த இடமும் பெருமை மிக்க இடம், புகுந்த இடமும் பெருமை மிக்கம், ரெண்டையும் காப்பாற்றினாலாம். தன்னை இத்தனிமை செய்தான் வன்குலம் கூற்றுக்கு ஈந்து அவ்வானவர்க்கு குலத்தை வா வானவர் குலத்தை வாழ்வித்து என் குலம் எனக்கு தந்தாள். அவள் சீ சீதாதேவி சிறைப்பிடிக்கப்பட்டு அவள் எதுக்காக கஷ்டப்பட்டானா, வானவர்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா ராட்சசனுடைய தொந்தரவுனால வானவர்களெல்லாம் அங்கே சிறைப்பட்டு கிடக்கிறார்கள். அவர்களை சிறையிலிருந்து விடுவிப்பதற்காக தானே கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டார். அது மாத்திரமில்லை, அவள் சிறை பிடிக்கப்படாவிட்டால் நான் வந்து உங்களை சந்திக்க முடியாது. எங்கள் வானவர் வான வானர குலமெல்லாம் என்ன ஆகும்னா, நாங்கள்லாம் வானரர்களாகத்தான் மதிக்கப்படுவோம். எங்களைனா வானரங்கள்னு சொல்லக்கூடியது போக எங்களை வணங்கத்தக்கவளாக எங்களை மாற்றிய பெருமை தாய் சீதாவுக்கு உண்டுன்னு பெருமையாக சொல்கிறார். இப்போ இந்த பாட்டில் தான் சரி அதெல்லாம் ரைட்டு, சீதையுடைய பெருமை சரி நிறைய சொல்கிறார். அதெல்லாம் நான் நேரம் கருதி நான் சுருக்கிட்டேன். மூணு நாலு பாடல் தான் சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பாடல் சொல்லுவார் பெருமையாக. இப்போ ப பத்து பதினஞ்சு பாடல் சொன்னதுக்கப்புறம் இப்போ இப்போ தான் அவர் போன காரியம் என்னாச்சுன்னு ராமர் முகத்தை சு அப்படி புருவத்தை உயர்த்துறார். சரி இதெல்லாம் சரி, சீதை நல்லா இருக்காங்கிறது சந்தோஷம், போன காரியம் என்ன ஆச்சு, ராவணனை பார்த்தியா, நடந்தது என்ன? அப்போ தான் விற்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெரும் தவத்தலாயன் அங்கையை கண்டேன் அல்லேன். இப்பிறப்பு என்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பண்ணும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன். இந்த இந்த பாட்டு தான் ரொம்ப விசேஷமான பாட்டு. விற்பெரும் தடந்தோள் வீர, இந்த வார்த்தையை சொன்ன உடனே என்ன அர்த்தம்? போன காரியம் ஃபெயிலியர், ராவணன் சீதையை அனுப்ப ஒத்துக்கொள்ளவில்லை இல்லையா? இதை ஒரே வார்த்தையில சொல்றார், விற்பெரும் தடந்தோள் வீர. அப்போ உன்னுடைய வீரத்துக்கு வேலை வந்துருச்சு. வீங்கு நீர் இலங்கை வெற்பில், சுற்றி மலை, சுற்றி தண்ணீர், மலையும் தண்ணீரும் கடலும் சூழ்ந்த இடம். வீங்கு நீர் இலங்கை வெற்பில், வெற்புன மலை. நற்பெரும் தவத்தலாய நங்கையை கண்டேன் அல்லேன். நற்பெரும் தவம், மற்றவங்கெல்லாம் தவம், பெரும் தவம், நற்பெரும் தவம். எவ்வளோ அர்த்தம் பாருங்க. தவம்னா சாதாரணமாக செய்கிறது ஏதோ ஒரு காரியத்தை விட்டு, பெருந்தவம்னா ரொம்ப கஷ்டமான தவம். அந்த தவம் வந்து எதுக்குன்னு கேட்டால் நற்பெரும் தவமா, எல்லாருக்கும் நான் அடுத்தவர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் செய்யக்கூடிய தவமா. தவம்ங்கிறது ரெண்டு வகை ரெண்டு, ஒன்று தனக்காகவும் உலகம் நல்லா இருக்கணும்னு, பெருந்தவம்ங்கிறது உயிரை பணைய வைத்து மானத்தை பணையம் வைத்து எல்லா வகையான சுகங்களையும் துறந்து பண்ணக்கூடியது பெருந்தவம். நற்பெரும் தவம் அப்படின்னா எல்லாருக்கும் நல்லது பயக்கக்கூடிய நற்பெரும் தவம். நற்பெரும் தவத்தலாய நங்கையை கண்டேன் அல்லேன். நான் இங்கே பார்த்தது ஒரு சாதாரண ஒரு பெண்ணாக, தவம் செய்யக்கூடிய பெண்ணாக அவளை பார்க்கவில்லை. அப்போ என்ன பார்த்தேன்? இப்போ ராமன் வந்து முகத்தை சொல்லிக்கிறார், என்ன சீதையை தான் பார்த்தாரா, நான் அங்கேயே பார்க்கலங்கிறாரே அப்படின்னு அப்படி ஒரு புருவத்தை சுளிக்கிற கூட அடுத்த வரி சொல்கிறார். இப்பிறப்பு என்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பொன்னும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன். நான் பார்த்தப்ப அவருடைய முகத்தில் என்ன பார்த்தேன்னா, இப்பிறப்பு என்பதொன்றும், இந்த பிறப்பு ஏன் எடுத்தேங்கிறத நினைத்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு அவர் பார்த்ததுனால ஏற்பட்டது. இரும்புரை என்பதொன்றும், இரும்புரைனா திடமான மனம், அந்த மனதோடு இருந்து அவளை பார்த்தேன். கற்பென்னும் பெயர் தோன்றும். கற்புங்கிறதுக்கு இலக்கணம் யாராலையும் சொல்ல முடியாதான், இதுதான் கற்புன்னு. அப்போ கற்பென்னும் பெயரை தோன்றும்னா கற்புக்கு ஒரு கிராமர் எழுதணும்னா சீதையை தான் சொல்லணும்னார். கற்பென்னும் பெயர் தோன்றும் களிநடம் புரிய கண்டேனர். சாதாரணமாக சொல்லும் போது அவன் முகத்தில் லட்சுமி கிடாட்சம் தாண்டவம் ஆடுதுன்னு முகத்தில் தாயார் சீதாதேவிகிட்ட முகத்தை பார்த்த உடனே கற்பென்னும் பெயர் களிநடம் புரிய கண்டேனர். வேலையுள் இலங்கை என்னும் விரிநகர் ஒரு சார் விண்தோய் காலையும் மாலைதானும் இல்லதோர் கனகக் கற்ப சோலையுங்கு அதனின் உம்பி புள்ளினால் தொடுத்த தூய சாலையின் இருந்தால் ஐயா தவம் செய்த தவமாய் ஐயா. ஆகா, ஒரு புல்லை தரையில் விரிச்சு கொண்டு சாதா அந்த உட்கார்ந்த இடம், ஏற்கனவே கம்பன் சொல்லுவானே, இருந்த இடம் செல்லரிக்க உணவு ஏதும் ஏற்படாமல் குளிக்காமல் தன்னுடைய கணவனை நினைத்து கண்ணீரினால் குளித்தாள். அப்புறம் எப்போ வருவாரோ என்ற ஏக்கத்தினால் அவள் உடம்பு உஷ்ணமானது, அதிலேயே அவள் காய்ந்தாள் அப்படின்னு கம்பன் சொல்லுவார் முன்னால். அதனால அது பின்னாலேயும் சொல்லுவார். சோகத்தாய ஆயனங்கை கற்பினால் தொழுதற்கு ஒத்த மாகத்தார் தேவிமாரும் வான் சிறப்பு உற்றார். மற்ற பாகத்தால் இப்போது ஈகன் மகுடந்தாலும் பதுமத்தாலும் ஆகத்தால் அயல்மாய ஆயிரம் அவுளி மேலார். ஆமா, பார்வதி இருக்கா, மகாலட்சுமி இருக்கா, சரஸ்வதி இருக்கா, முப்பெரும் தேவி. அந்த மூன்று தேவிகளை விட ஆயிரம் மடங்கு உயர்வானவள் ஆயிட்டாளாம். எப்படின்னா சோகத்தால் ஆயனங்கை, எல்லாருமே பார்வதியை பார்த்தாலும் சரஸ்வதியை பார்த்தாலும் லட்சுமியை பார்த்தாலும் எப்படி இருக்கும்? சிரித்த முகத்தோடு சந்தோஷமா இருப்பார்கள். அவர்கள் கற்பில் சிறந்தவர்கள் தான். ஆனால் சோகத்தில் ச கற்பை வெளியே காட்டுறது ரொம்ப கஷ்டம். அப்போ சோகத்திலேயே என்ன சொல்றார்? சோகத்தால் ஆயனங்கை கற்பினால் தொழுவதற்கு ஒத்த மாகத்தால் தேவி மாறும். அந்த மூணு தேவிகளை விட வான் சிறப்பு உற்றார். அவங்க அந்த மூணு பேரை விட இவ சிறப்பு பெற்று விட்டாள். எப்படின்னா மற்ற பாகத்தால் இப்போது ஈசன் மகுடத்தாலும் பதுமத்தாலும் ஆகத்தால் அல்லால் மாயன் ஆயிரம் மௌலி மேலாள். ஆயிரம் மடங்கு கிரீடம். அவங்கெல்லாம் ஒரு கிரீடம் வச்சிருக்காங்க. என்ன கிரீடம்? சந்தோஷமான சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய முப்பெரும் தேவியரை விட இவ அழுத சோகத்தோட தன்னுடைய கற்பு கற்பானது அவளுடைய முகத்துல களிநடம் புரிய சோகத்துல அழகை காட்டினாலாம்.